தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவம். June 28 பிரான்சில் நடைபெற இருக்கின்ற மிக பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சிக்கு வருவதற்கு இந்தியாவிலிருந்து வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் பின்னணி பாடகர்களும் இசைக்கலைஞர்களும். அவர்களை வரவேற்பதற்காக நாங்கள் தற்பொழுது பிரான்ஸ் சத்துக்குள் எத்துவால் சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்துள்ளோம். இதன் அடிப்படையில் நாங்கள் நீண்ட நேரமாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். இன்னும் சொற்ப வேளையில் அவர்கள் இங்கே வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அது மட்டும் இல்லை, June 28 நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் இதுவரைக்கும் டிக்கெட் எடுக்கலைன்னு சொன்னால் எடுத்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, எங்களுடைய TOP Paris Tamil சார்பாக உங்களுக்கு என்றென்றும் வந்து நாங்கள் உடனுக்குடன் தகவல்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, எங்களுடைய லைஃப் காஸ்ட் டிவி விஜயனையும் உடனுக்குடன் உங்களுக்கு தரத்துக்கு தயாராக இருக்கிறார். அத்துடன் எங்களுடைய சக யூடியூபர்ஸ், டிக்டாக்கர், ஃபேஸ்புக் போகிற எல்லாரும் வந்து உங்களுக்கு இந்த தகவல்கள் உடனுக்குடன் தரதுக்கு தயாராக இருக்கணும். நீங்களும் எங்களுக்கு செய்ய வேண்டிய வேலை, இதுவரைக்கும் எங்களுடைய யூடியூப் சேனலையோ அல்லது எந்த ஒரு டிக்டாக்கோ ஃபேஸ்புக்காக இருக்க, இன்ஸ்டாகிராம் இருக்கணும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் சொல்லுங்க. அது எங்களுடைய அடுத்த வீடியோக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வாராக்கள் யார் யாருன்றது அவர்களோட நாங்கள் கேட்போம். பிரான்ஸுக்கு வந்திருக்கீங்க, இது உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதை கேட்போம். அது மட்டும் இல்லை, என்னுடைய சார்பாக வந்து நான் 4 மலர் கொத்து கொண்டு வந்திருக்கேன். இதுன்னு சொன்னால் இது வந்து பிரெஞ்சு கலாச்சாரத்தின் அடிப்படையில் மலர் கொத்து கொடுக்க வரவேற்பு ஒரு கலாச்சாரம். அவர்களை வரவேற்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். என் கூட வந்து நிறைய பேர் இங்கே தயாராக வந்திருக்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா. வந்து லைஃப் காஸ்ட் விஜய் அண்ணா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். வெகு விரைவில் நேரடியாக வருவார், பாரத வாய்ப்பு இருக்குது.
நேரடியாக காட்டுவோம்.
இவர் வந்து KN Niru.
என் பேர் நரேஷ்.
இவர் வந்து பேரை மறந்துட்டு பரவாயில்ல. நரேஷ் வந்து ஒரு பெரிய ஒரு டான்ஸர் இல்லையா?
யா, அப்படி சொல்லலாம்.
அப்படி சொல்லலாம்ல, டான்ஸர் தான். அவர் விஜய் படமாக இருக்கிறது, எல்லா படமாக இருக்கிறது. பிரான்ஸுக்கு வந்தால் இவர் தான் டான்ஸ் ஆடுவார். இவர்கிட்ட டான்ஸ் தான் திரையில் பார்ப்பீங்க. சரியா? வாழ்த்துக்களை, நன்றி.
நன்றி, மிக்க நன்றி. சொல்லுங்க.
அண்ணன் வந்து லைஃப் காஸ்ட் டெலிகாஸ்டில் வந்து ஒரு பிரதான செயற்பாட்டாளர்.
முகத்தை மட்டும் காட்டுங்க.
அண்ணா பேர் என்ன?
வசந்தன்.
வசந்த்.
வசந்த்.
அண்ணன் வசந்தன் அண்ணையும் வந்து வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். தற்பொழுது அனைத்து கலைஞர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னணி கலைஞர்கள் மற்றும் பின்னணி பாடகர்கள் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது வருகை தந்தவர்களை நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் வந்து சிறப்புடன் வரவேற்றுக் கொள்கிறார்கள். பிரான்ஸ் வந்தடைந்துள்ளனர். பாடகர்களும் இசையமைப்பாளர்களும் அனைவரையும் உற்சாகமாக இப்பொழுது பூ கொடுத்து வரவேற்கப்படுகிறார்கள்.
நீங்கள் எதிர்பார்த்த பாடகர்கள் மற்றும் இசையமைப்பாளர்கள் பின்னுக்கு நிற்கணும். இந்த நிகழ்ச்சி வந்து மிகவும் பிரம்மாண்டமான முறையில் வந்து பிரான்ஸில் நடைபெற இருக்கிறது. நீங்களும் தயாராகுங்க, இவர்களும் தயாராக இருக்கிறார்கள். மேலும் இருவர்கள் தற்பொழுது வந்து கொண்டிருக்கணும். நீங்கள் எதிர்பார்த்த முன்னணி பாடகர்கள் பாருங்க.
நடக்குமே.
ஓகே. இல்லை, மெல்ல. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் TOP Paris Tamil சார்பாகவும், ஞானம் ப்ராடக்ட்ஸ் சார்பாகவும், ஈவெண்ட் ஃப்ரேம் சார்பாகவும், ராயல் கேஷ் அண்ட் கேரி சார்பாகவும், மற்ற இதர ஸ்பான்சர் சார்பாகவும் நான் வந்து இந்த பொக்கைகள் வந்து இங்கே வந்தாக்கள் எல்லாரும் கொடுக்க போகிறேன். மோஷூர் மோஷூர் மோஷூர். என் பசங்களுக்கு கொடுப்போம். மோஷூர், thank you. மோஷூர். நீங்கள் இன்றைக்கு பிரான்ஸில் இசை நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க. உங்களுடைய அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள். எப்படி வந்தீங்க, என்ன மாதிரி இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்க போகுது, உங்களுடைய பாடல்கள் எப்படி இருக்க போகுது?
ஸோ முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். This is Narayanan, this is Aravind Srinivas.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். பாரிஸ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆமாம், ஸோ அதனால் 28ஆம் தேதி ஈவினிங் வந்து பயங்கரமாக இருக்க போகுது. டிக்கெட் வாங்காதவங்களாம் இப்போவே வாங்கிடுங்க, மிஸ் பண்ணாதீங்க. எல்லாரும் சேர்ந்து விஜய் ஆண்டனி சாரோட சேர்ந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து வைப் பண்ண போகிறோம்.
உங்களுக்கு எல்லாம் தெரியும் எப்படி இருக்கும் சாரோட கான்சர்ட்ஸ்லாம் எப்படி இருக்கும் தெரியும். அவ்வளோ சூப்பராக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு லைஃப்பில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் கண்டிப்பாக அது. ஸோ 28ஆம் தேதி அரினா கிராண்ட் அதுக்கு வந்துருங்க கண்டிப்பாக.
1% கூட எனர்ஜி குறையாது. நீங்களும் எனர்ஜி குறையாம எங்க கூட டான்ஸ் ஆடணும். Okay, so see all there.
Bonjour.
Bonjour.
அதாவது வந்து நம்மளை உங்களோட மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ என்ன மாதிரி உங்களுடைய பாடல்கள் என்ன இருக்கும், நீங்கள் என்ன மாதிரி பாடல்கள் கொடுக்க விரும்புகிறீங்க?
டான்ஸ் ஆட ரெடியா?
விஜய் ஆண்டனி சாரோட எல்லா ஹிட் பாட்டும் இருக்குது, எல்லா ஹிட் சாங்ஸும் இருக்குது.
எல்லா ஹிட் பாட்
டான்ஸ் ஆடுறதுக்கு நீங்கள்லாம் ரெடி ஆனால் போகிறோம், அவ்வளோதான்.
ரெடியான போதும்,
ஆமாம்,
டான்ஸ் ஆடணும் அவ்வளோதான் மெயினாக. எங்களுக்கும் அதான்.
டான்ஸ் ஆடும்.
அவரும் சாரும் பயங்கர எனர்ஜெட்டிக்காக எப்படி இருப்பாருன்னு தெரியும்
ஃபுல்லாக வைப் பண்ணோம். கடைசி வரைக்கும் கொஞ்சம் கூட வைப் குறையாம பார்த்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு.
எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே
சாரோட பாட்டில் வந்து 90% எல்லாமே மெகா ஹிட் சாங்ஸ் தான். அதில் வந்து ஸோ உங்களுக்கு எல்லா பாட்டும் தெரிஞ்சிருக்கும். எல்லா பாட்டுக்கும் நீ டான்ஸ் ஆடலாம் நீங்கள், அவ்வளோதான் மெயினாக வேறு.
ஓகே, நன்றி.
Thank you,
கண்டிப்பாக.
Thank you.
thank you, நன்றி.
Thank you.
Okay. இந்த இப்படி வணக்கம்.
வணக்கம், வணக்கம்ங்க.
வணக்கம் பிரான்ஸ். உங்களை பிரான்ஸ் வந்து அன்புடன் வரவேற்கிறது.
வணக்கம். Bonjour Paris. Thank you, தேங்க்யூங்க, thank you so much.
நீங்கள் June 28 நிகழ்ச்சிக்கு வந்து எவ்வாறு தயாராக இருக்கிறீர்கள்? என்ன மாதிரி உங்களுடைய பயணங்கள் எவ்வாறு இருந்தது?
பயணங்கள்லாம் அற்புதமாக இருந்தது. அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பாரிஸில் விஜய் ஆண்டனி சார் கான்சர்ட்டில் to be a part of it, because இது வந்து ஒரு செலிப்ரேஷன் மாதிரி இருக்க போகுது.
ம்
because Vijay Antony sir சாங்ஸ்னாலே vibe தான்.
ம்
அண்ட் மக்களுக்கும் தெரியும், அதனால தான் தே கம்மிங். ஸோ நீங்கள் எல்லாரும் இன்னும் சில பேர் புக் பண்ணலன்னா புக் பண்ணிவிட்டு மறக்காமல் வந்துருங்க.
ம்
28ஆம் தேதி ஈவினிங் எல்லாரும் சேர்ந்து வேறு லெவலில் வைப் பண்ணலாம். மெலடி சாங்ஸும் இருக்குது, வைப் சாங்ஸும் இருக்குது, குத்து பாடல்களும் இருக்குது, இந்த மாதிரி பல வகையான பாடல்கள் இருக்குது. ஸோ எல்லாரும் வரலாம்.
உங்களுடைய ஃபேவரட் பாடல் ஒரு வரி.
யாரு?
உங்களுடைய சும்மா இல்லை, ஒரு வரியில் உங்கள் பாடல்.
விஜய் ஆண்டனி சார் தான். ஓகே. நெஞ்சாங்கூட்டில் நீயே நிற்கிறாய் பெண்ணே, இது என்னோட ரொம்ப ஃபேவரட் சாங் சாரோடது. So yeah, thank you so much.
okay, நன்றி. மிக்க நன்றி.
Thanks.
மிக்க நன்றி. இன்றைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியே வந்து பிரான்ஸில் இவ்வளவு பிரமாண்டமாக நடக்கிறதுக்கு வந்து காரணமாக இருக்கிற வந்து எங்களுடைய ரெண்டு பேரும் தான். வழியை பாருங்கள், என்னுடைய நண்பர்கள் வேறு. எப்படி இந்த நிகழ்ச்சி இவ்வளோ தூரம் ஒரு மாதத்துக்கு மேலே நீங்கள் பயணம் செய்கிறீங்க, எவ்வளோ ஃபைட் ஆகிருக்கு, எவ்வளோ கடந்து வந்துருக்கீங்க,
எல்லாமே பிளான் பண்ணபடி போய் கொண்டு இருக்குது.
போய்கொண்டிருக்கு சக்ஸஸாக?
இன்னும் ஒரு நாள் இருக்குது நடுவில்.
இன்னும் இந்த ரெண்டு நாளுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இந்த 2 நாளும் தான் அதிகபட்சமான வேலை இருக்கு.
அதிகபட்சமாக உங்களுக்கு?
ஆக்சுவலி இது சரியான சூப்பர் ஷார்ட் பீரியட். இந்த பீரியடுக்குள்ளே இவ்வளோ செஞ்சு எடுத்தது இது பெரிய விஷயம்.
ஓகே. ம்
But everything is looking good and super cool.
Okay.
And எங்களோட டீமும் பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ let's see எப்படி போகுது ஆன் சாட்டர்டே.
அதாவது வந்து நான் இவர்களை வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்டு வரேன். என்னை இவர்கள் பார்த்து கொண்டு வந்திருப்பீங்கள். உங்களுடைய இது உங்களுக்கு முதல் பெரிய நிகழ்ச்சியா, இல்லை இதுக்கு முன்னுக்கு நீங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் பயணம் செய்த நீங்கள் தானே? இதில் தனிப்பட்ட இதில் நேரடியாக நீங்கள் முதல் செய்கிறீங்க இல்லையா?
You
இது நாங்கள் தனிப்பட்ட ரீதியில் செய்யலை.
இல்லை இல்லை, உங்களுடைய டீம் முதல் தலைமை தாங்குது அப்படியா?
நாங்கள் எஸ், நாங்கள் இதில் மேனேஜ்மெண்ட் சைடில் வந்து கனம் ப்ரொடக்ஷனுக்கும் ஈவெண்ட் ப்ரொடக்ஷன் ஈவெண்ட் ஃப்ரேமுக்கும் எக்ஸிக்யூஷன் சைடில் ஒர்க் பண்ணுறோம்.
ம் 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 ஒர்க் பண்ணுறீங்களோ?
ஒரு எல்லா டீமையும் லீட் பண்ணி ஒர்க் பண்ணி.
லீட் பண்ணி, அதுதான் சொல்கிறேன். இது உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் எல்லா டீமையும் லீட் பண்ணி வேலை செய்கிறீங்களா, இல்லை இதுக்கு முன்னுக்கு அப்படியே வேலை செய்த அனுபவம் இருக்கு?
இதுக்கு முன்னுக்கு செஞ்சிருக்கிறோம்.
ம்
ஆனால் இந்த மாதிரி ஒரு பெரிய தமிழ் இண்டஸ்ட்ரி கான்சர்ட்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இல்லை, அதைத்தான் நான் உங்களுக்கு கேட்டேன்.
யா, தமிழ் இண்டஸ்ட்ரி கான்சர்ட்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓகே,
இதுக்கு முந்தி வேற வேற ஈவெண்ட் செஞ்சிருக்கிறோம்.
வாழ்த்துக்கள், உங்களுடைய பயணம் தொடரட்டும்.
மெர்சி.
வாழ்த்துக்கள் ரெமோ, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
Thank you, நன்றி.
Thank you Anna.
இப்பொழுது வந்து ஒரு ஃபோட்டோவுக்கு தயாராகி கொண்டிருக்கணும். அதாவது வந்து எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நிழல் படம் ஒன்றது வந்து முக்கியமாக காணப்படுகிறது. அதற்காக ஒரு ஃபோட்டோ. தற்பொழுது பிரான்ஸுக்கு வந்த அனைவரையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நீங்கள் என்ன செய்ய வேண்டியது வேலைன்னு சொன்னால், அனைவரும் மறக்காமல் நிகழ்ச்சிக்கு வாங்க. JUNE 28 பிரான்ஸில் அருணாவில் நடக்குது இந்த நிகழ்ச்சி. மறக்காமல் வந்துடுங்க. நிகழ்ச்சி வந்து ரொம்ப சக்ஸஸாக நடைபெற இருக்கும். நீங்களும் வந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமாக நடக்கும். நான் உங்கள் சிவம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.
நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க.